நெல்லை மாவட்ட தீயணைப்புத்துறை மண்டல துணை இயக்குநர் அலுவலகத்தில் லட்சக்கணக்கில் லஞ்சப்பணம் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளதாக லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினருக்கு தகவல் வருகின்றது. அந்த தகவலின் அடிப்படையில் கடந்த பதினெட்டாம் தேதி லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் அதிரடியாக புகுந்து சோதனை நடத்தியதில் அங்குள்ள ஒரு கபோர்டில் கணக்கில் வராத இரண்டு லட்சத்து ஐம்பத்து ஓராயிரத்து ஐநூறு ரூபாய் பணம் சிக்கியது. அப்போது அலுவலகத்தில் இருந்த தீயணைப்புத்துறை மண்டல துணை இயக்குநர் சரவணபாபு அங்கிருந்து எடுக்கப்பட்ட பணத்திற்கும் தனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை எனவும் அது எப்படி தனது அலுவலகத்திற்குள் வந்தது என்று தெரியாது என்றும் கூறியிருந்தார். தான் லஞ்சம் வாங்கவில்லை என்று சரவணபாபு மறுத்தாலும் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் துணை இயக்குநர் சரவணபாபு மற்றும் அவரது ஓட்டுநர் செந்தில் ஆகிய இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்தனர். இந்த நிலையில் லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனைக்கு முந்தைய நாள் இரவு துணை இயக்குநர் அலுவலகத்தில் பதினெட்டாம் தேதி அன்று நள்ளிரவு பனிரெண்டு பத்து மணி அளவில் இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம நபர் ஒருவர் கையில் பையுடன் அலுவலகத்தை திறந்து பணத்தை வைத்துச் சென்ற காட்சிகள் எதிர்வீட்டில் உள்ள சிசிடிவியில் பதிவாகியிருந்தது. இதுகுறித்து நெல்லை மாநகர காவல் ஆணையரிடம் மனு அளித்த சரவணபாபு, கடமையில் நேர்மையான அணுகுமுறையால் ஹானஸ்ட் ஆபீசர் என்று பெயரெடுத்த தன் மீது களங்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் தனக்கு வேண்டாத யாரோ ஒரு மர்ம நபர் இந்த சதிவலையில் தன்னை சிக்க வைத்துள்ளதாக சரவணபாபு தெரிவித்தார்.
பதினெட்டாம் தேதி இரவு ஒரு அதிகாலை ஒரு பன்னிரெண்டு முப்பது மணி அளவில் வந்து ஒரு ஆள் வந்து மர்ம நபர் வந்து எங்களோட அலுவலகத்தில் வந்து திறந்து உள்ள நிறைய இதெல்லாம் ஃபைல்ஸ்லாம் எடுத்து போன மாதிரி போகிறாரு, திரும்ப வெளியே வராரு. ஸோ இந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து எங்கள் ஆஃபீஸை வந்து நைட்டு வந்து திறந்து ஒரு வேண்டாத வேலைகள்லாம் பண்ணது மாரி இருக்குது. ஸோ அதை ஒரு விஷயமாக வந்து நான் வந்து டிஐஜி சாரை பார்த்து கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காண்டி வந்திருக்கேன்.
நள்ளிரவில் அவரது அலுவலகத்திற்குள் பையுடன் செல்லும் மர்ம நபர் வெறுங்கையுடன் வெளியே திரும்பும் சிசிடிவி காட்சிகள் வெளியானதால் இந்த விவகாரம் லஞ்ச ஒழிப்புத்துறை கண்காணிப்பாளர் கவனத்திற்கு சென்றது. இதனையடுத்து நள்ளிரவில் அலுவலகத்திற்குள் செல்லும் காட்சி பதிவானது எப்போது, சிசிடிவியில் பதிவான நபர் யார், பணம் வைத்துச் சென்றதன் நோக்கம் என்ன என்பது குறித்து விரிவான விசாரணை நடத்த உத்தரவிட்டுள்ளார்.
பதினேழாம் தேதி மிட் நைட்டு, அதாவது பதினெட்டாம் தேதி அதிகாலையில் ஒரு பாயிண்ட் டூ மணிக்கு வந்துட்டு ஒரு காக்கி யூனிஃபார்ம் போட்ட ஒரு நபர் வந்து வண்டியை வச்சுக்கிட்டு ஒரு பேக்கோட எடுக்கிறாரு. அந்த பேகு கீழே விழுது. அந்த பேக்ல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கவர் பேக்கெட் வந்துட்டு கீழே விழுது. அந்த பேக்கெட்டு அவர் உள்ளே கொண்டு போறாரு. திருப்பி வெளியே வரும்போது எந்த கவரும் வெளியே கொண்டு வரல. விஜிலன்ஸு கைப்பற்றினதும் கிட்டத்தட்ட அந்த பேக்கெட்டு தான் விஜிலன்ஸும் கைப்பற்றிருக்காங்க. இப்போ நேர்மையான அதிகாரிகள் வந்துட்டு எவ்வளவு நேர்மையாட்டு எவ்வளோ விழிப்புணர்வாட்டு பணியாற்றினாலும் இந்த மாதிரி செயல்கள் வந்துட்டு ரொம்ப அவங்களோட பணிபுரிகிற தன்மையை வந்து குறைக்குது.
லஞ்ச பணத்தில் கொழுத்தவர்கள் சூழ்ந்துள்ள அரசு பணியில் நேர்மையாக இருந்தவரை சினிமா போல திட்டம் போட்டு லஞ்ச ஒழிப்பு போலீசாரிடம் சிக்க வைத்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாலிமர் செய்திகளுக்காக நெல்லை செய்தியாளர் நாகராஜ் மற்றும் சரவணகுமார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.